புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி வடக்கு சார்பில் கோடைகால நீர்மோர் தண்ணீர் பந்தலை திருச்சி பாராளுமன்ற தொகுதி எம்பி திருநாவுக்கரசர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கி சிறப்பித்தார். தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கோடை காலத்தில் பொதுமக்களின் தாகத்தை போக்கும் விதத்தில் கோடைகால தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என அறிவித்ததற்கிணங்க புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் முருகேசன் ஏற்பாட்டில் கோடைகால நீர்மோர் தண்ணீர் பந்தல் புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே திறக்கப்பட்டது. இந்த தண்ணீர் பந்தலை திருச்சி பாராளுமன்ற தொகுதி எம்பி திருநாவுக்கரசர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி பழங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்ராம், முன்னாள் நகர்மன்ற தலைவர் துரை திவ்யநாதன், முன்னாள் நகரத் தலைவர் இப்ராஹிம் பாபு மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் ராஜா முகமது உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கீழே இறங்குங்க. அவ்வளோதான், அப்படி இறங்குங்க, அவ்வளோதான். நான் தான் கேமரா தூக்கிட்டு இருக்கேன்.